ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, ஆட்டோவோட பார்ட்ஸில் ஒன்று வந்துட்டு நம்ம செவரட்டின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நம்ம எப்படி குக் பண்ண போகிறோம், எப்படி க்ளீன் பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ க்ளீனிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை வந்து இந்த மாதிரி மேலே வந்து கொஞ்சம் ஹார்டான தோல் இருக்கும். நம்ம மூணு சுவரொட்டி எடுத்திருக்கோம். மூணுலேயுமே நல்லா தோலை வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம். தோலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, நல்லா தோலை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். ஸோ இப்போ அந்த ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பா இதில் எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து நம்ம அந்த ஈரல் போட்டிருக்கோம். போட்டுட்டு அதில் மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வேக வச்சு எடுத்துட்டோம். அதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தோம்னா கொஞ்சம் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் நமக்கு நல்ல ஒரு கிரேவி ஃபீல் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் எடுத்திருக்கோம். எண்ணெயில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸோ அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஸோ அதுக்கப்புறம் வதக்கிட்டு லைட்டாக அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் அஜீரணத்துக்காக. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எப்போயுமே வீட்டில் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவோம். வெளியில் இருக்க கெமிக்கல் ஐட்டம் நாங்கள் வாங்க மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து தக்காளியும் சேர்த்துக்கணும். ஆனால் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு அரை தக்காளி மட்டும்தான் இப்போ நம்ம இதுக்கு எடுத்திருக்கோம். ஸோ அந்த அரை தக்காளி போதும், இதுவே சரியாக இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அப்புறம் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கோம், அப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு ஸோ இதை வந்து நல்லா பரட்டி விட்டுடலாம். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கிளறிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த சுவரொட்டியை வந்து இதோடு சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா ஒரு கொதிச்சு நல்லா கெட்டியான கிரேவி மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கிரேவி ரெடி ஆகிடுச்சு. மல்லித்தூளை தூவிட்டு இப்போ லைட்டாக மேலே பெப்பர் தூள் தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ பெப்பர் தூள் தூவிட்டோம். ஸோ இப்போ நமக்கு தேவையான சுவரொட்டி dry gravy ready. Thank you.